மேட்டூரில் திறக்கப்பட்ட உபரி நீர் திருச்சி முக்கொம்பு அதாவது மேலணை, காவிரி அதன் கிளை ஆறுகளில் விவசாயத்திற்கு திறக்கப்பட்டது. உபரி நீர் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. வெள்ள நீர் அணக்கரை, கீழணை வந்து அடைந்தது. இரண்டாம் தேதி அதிகாலை ஐந்து மணிக்கு கொள்ளிடம் ஆற்றில் கிளை ஆறுகளாக உள்ள வீராணம் ஏரிக்கும் தண்ணீர் செல்லும் வடவார், கும்கி மண்ணியார், தெற்குராஜன், வடக்குராஜன் வாய்க்கால்களில் தண்ணீர் திறந்தது போக மீதமுள்ள எழுபத்தி நான்காயிரத்தி இருநூத்தி ஐந்து கன அடி உபரி நீர் கொள்ளிடம் ஆற்றில் திறக்கப்பட்டது. நீர் திறப்பு படிப்படியாக உயர்ந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் அடியாக உயர்ந்தது. ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் ஏ பி மகாபாரதி அவர்களின் உத்தரவின் பேரில் ஆட்டோக்களின் மூலம் தண்ணீர் வரத்தை பற்றி அறிவிப்பும் செய்யப்பட்டது. இரண்டாம் தேதி அதிகாலை ஐந்து மணி அளவில் வினாடிக்கு எழுபத்தி நான்காயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து கன அடி நீர் தஞ்சை மாவட்டம் அணக்கரையில் உள்ள கீழணையில் இருந்து கொள்ளிடம் ஆற்றில் திறந்து விடப்பட்டது.
ஆ இப்போ யாருக்குள்ள வாங்க.
அது படிப்படியாக உயர்ந்து மூன்றாம் தேதி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கன அடியாக உயர்ந்தது. இதனால் படுகை கிராமங்களான நாதல் படுகை, முதலைமேடு திட்டு, வெள்ளை மணல் போன்ற கிராமங்களின் குடியிருப்பு பகுதிகளில் விளைநிலங்களையும் சூழ்ந்து சென்றது.
எடுங்க சார், ஃபுல்லாக எடுக்கோங்க. எடுங்க சார், இது நான்
இதனால் குடியிருப்பு வாசிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். இதனால் இப்பகுதியில் உள்ள சுமார் ஆயிரத்தி நானூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டன. இதனால் இந்த கிராமங்களில் பயிரிடப்பட்டிருந்த காய்கறி, மலர், வாழை தோட்டப்பயிர்களும் பணப்பயிர்களும் முற்றிலும் நாசமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் பெரும் துயரத்தையும் அடைந்துள்ளனர். அக்டோபர் பிடுங்க வேண்டிய சவாரிக்கட்டை கிழங்கு தற்போதே பிடுங்கவும் பட்டது. பருத்தி முழுவதும் வீணாயின. இதனால் இவ்வசிப்பிட மக்கள் தங்களது கால்நடைகளுடனும் படகுகளை பயன்படுத்தியும் வெளியேறினர். ஐயாயிரத்தி நானூறு பேர் நிவாரண முகாமில் தங்க வைக்கப்பட்டு உணவு வழங்கப்பட்டு அடிப்படை வசதிகளும் செய்து தரப்பட்டு வந்தன.
எடுங்க சார், ஃபுல்லாக எடுக்கோங்க. எடுங்க சார், இது நான்
மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் கிராமங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்த காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் இப்பகுதி மக்களை பார்த்து ஆறுதல் வார்த்தைகளை கூறினார். இப்பகுதி மக்களுக்கு சாலை வசதி மற்றும் நீண்ட நாள் கோரிக்கையான புயல் பாதுகாப்பு மையங்களின் பணிகள் விரைவில் தொடங்கும் என்றும் பாதிப்படைந்த பயிர்களுக்கு ஆய்வு மேற்கொண்டு நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். இப்பகுதிகளை தொடர்ந்து கண்காணித்து வந்த மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் ஏ பி மகாபாரதி அவர்கள் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளும் தொடர்ந்து நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டும் வந்தனர்.
அப்படியே அப்படியே ஆகா செருப்பு செருப்பு போச்சு போச்சு. சார் உங்கதா
மாவட்ட கலெக்டர் மகாபாரதி அவர்களின் உத்தரவுகளில் சில: கண்டிப்பாக யாரும் சுயபடம், செல்பி எடுக்கக்கூடாது. மக்களின் பாதுகாப்பே மிக முக்கியம். மூன்று வேளை சாப்பாடும் தரமாக இருக்க வேண்டும். பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதான வயதானவர்கள் என நிச்சயம் முகாமிற்கு வந்துவிட வேண்டும் என்பது கண்டிப்பான உத்தரவு. நான்காம் தேதி மாலை பொழுதில் இருந்து இப்பகுதியில் சற்றே வெள்ள நீர் வடிய தொடங்கியது. இதோடு விட்டதே என்று இப்படுகை கிராம மக்கள் பெருமூச்சு விட ஆரம்பித்தனர்.
ஆ.
அவர்களின் வீடுகளை நோக்கியும் பயணித்தனர். கொள்ளிடம் ஆற்றின் கடைமடை பகுதியான வெள்ளமணல் பகுதியில் மக்கள் ஐந்தாம் தேதி நேற்றைய நாளில் அவரவர் வீடுகளுக்கு சென்றனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசித்த அனைத்து குடும்பத்தினருக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் வீதம் நிவாரண உதவியை அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் ஐந்தாம் தேதி தொடங்கி வைத்தார்.
ஆ.
நான்காம் தேதி இரண்டு பாயும் போர்வையும் தரப்பட்டது. பயிர் சேதங்கள் குறித்து கணக்கிடப்பட்டுள்ளது. அதற்கான தொகை பின்னர் வழங்கப்படும் என அமைச்சர் அவர்கள் அறிவித்தார். இதில் மாவட்ட கலெக்டர் மகாபாரதி அவர்கள், எம்எல்ஏக்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இம்மக்களின் விருப்பமாகவும் இருக்கிறது. எப்பொழுதும் இணைந்தே இருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.